வேறு யாரு?
அட சாருக்கா என்னத்துக்கா நீங்கள் கொஞ்சம் மடிவில்லாம வந்துட்டீங்க இப்ப.
அப்போ
ஏன் வீடியோக்கு வரையில காரணத்து சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் சும்மா
நான் கூட்டு போய் கனகாலத்துக்கு பிறகு என்ன நானு கனகாலத்துக்கு பிறகு சந்திக்கிறோம் உங்களை.
நீங்க? ஆ ஓ சந்திக்கிறோம்.
ம்
நிறைய பேர் கேட்டிருந்த நம்ம எங்க குண்டு தசை நாகன குடும்பத்தையே காண இல்லையா?
எங்க கேட்டேன் கொமெண்ட்ல வர்ற மாதிரி தெரியல.
கொமெண்ட்ல. ஓ நீ பார்த்தா தானே, நீ படிக்கிற
அப்படி உண்டு
இப்போ கேட்குறியா?
இல்ல, நீ படிக்கிற இல்ல, பின்ன என்ன பிரச்சனை ஒன்று கேட்டீங்க.
அடையா
அப்ப வந்து காக்கா தான் பிரச்சனை இல்லையென்று வெள்ளை உடுப்பட வந்திருக்க ஜமாதானத்துக்கு.
பிரச்சனை இல்லை, முகத்தில் பார்க்க தெரியும் எங்களை முகங்களை பார்த்து.
ஓ
பிரச்சனை இல்லை, சமாதானம் படுத்த உள்ள விட போட
ஆ
வெள்ளை உடுப்பட வந்திருக்கிறேன்.
வந்துட்டோம். ம் சரி சொல்லுங்க மிச்சத்தை.
சரி சொல்லுங்க உங்களோட விஷயம் தான். ஏன் பெரிய கேள் என்ன
நீங்கள் தான் கதைக்கணும், நீங்கள் தான் கேட்கணும் கேள்விகளை, நீங்கள் சிரிக்க கூடாது.
ஏன் நீங்க வீடியோக்கு வரையில?
என்று கேள சும்மா என்ன கேட்குறது?
முதலாவது சுமனக்கப்பம் பெரிய
இல்லை பெரியார்ல என்ன வரணும் பெரிய
இல்லை இல்லை, நான் வந்து அடிக்கடி வாரேன் இல்லை சார், உங்களை அடிக்கடி வாரேன்.
நாங்களும் இப்போ கொஞ்ச நாள் தொடர்ச்சியாக வரையில தானே.
ஓ அதான் சொல்லு. என்ன
என்னதான் எழுதுறவங்க
அது நான் எச்சில் எல்லாம் வச்சு தொடர்ந்து.
இது நல்ல, இது நல்ல வேலை.
ஆ அப்படி வரும் அப்படி.
வேணாம் அப்படி அவர்தான் சொல்லியாச்சுன்னு.
ஏறி மாறி சொல்லியிருக்கலாம் தானே.
ஆ ஆ ஏன் வீடியோக்கு வரையில காரணத்தை சொல்லுங்க.
சரி சொல்லுங்க சொல்லுங்க. ஆமாம் என்ன வக்க சரியான வக்க
என்னத்தை காரணம் சொல்கிறது? வேலை
என்னண்டு
வெகு
வேலையால் வேலையில அவசரமான வேலை செய்கிறது.
அப்படி என்ன அவசர வேலை செய்த நீங்க?
கோயிலில் மாதாவை வருதுன்னு சொல்லி மணமாதா வாரான்னு சொல்லி நாங்கள் வேலை செய்யணும்.
ஆ
அந்த நேரங்கள்ல இப்போ மற்ற வெயில் வைக்கலோ வேலை செய்தால் பின்னேரம் வந்து வீடியோ எடுக்கிறாங்க. அவ்வளோ அதுக்கு வந்தோடனே கிடக்கும், முகத்தை பார்க்க தெரியும்.
அம்மா தான் ஆக மோசமான ஓகேண்ணா.
அப்போ அங்கே வேலை செய்தபடியா
முகத்தை பார்க்க கொஞ்சம் தெரியுதா மக்கேன்னு சின்னதா போயிட்டு
இப்போ இப்போ அதை விட இப்போ என்ன இப்போ அதை விட என்ன வேண்டுமென்றால் இப்போ கூட வேலையாக கூட வலிக்கிட்டு இழுத்து விடுகிறார்
அதை கூட கருத்து போட்டுது போட்டா மாதிரி. ஏ
வேற
வீடியோ.
அப்படியா?
ஏன் விரைவில் காரணத்தை சொல்லி
ம் சரி சொல்லுங்க
காரணத்தை சொல்ற காரணம்
இப்போ நாங்கள் அப்போ அது உங்களை காட்டுறோம்.
வேற.
அந்த நினைவு சின்னமாக ஒன்று செய்தது உள்ளுக்கே வேலைகள் செய்தது நினைவு சின்னமாக ஒன்று செய்தது. நாங்கள் அந்த கட்டணம் அவங்க இப்போ வீடியோவில் காட்டுவோம், முடிவு போட்டால் நான் காட்டுவோம்.
ஆ காட்டுறோம்.
அது செய்தது. அப்போ அது வேலைகளோட கொஞ்சம் நேரங்கள் பொழுது அப்படியே போயிட்டு எருமை நாங்கள் சந்திப்போம். என்ன ஆக்களை சந்திப்போம்.
சந்திப்போமா?
ஓ எருமை
சந்திக்க நம்பலாம வருவீங்களாண்டு
இல்லை அடிக்கடி வேலையும் இது ரெண்டாம் வரலாம்.
இந்த கடை நான் மாதிரி தானே.
இப்போ இன்றைய கூட அவசர வேலை தான், இன்றையோட முடியுது வேலையை.
ஓ மற்ற நாங்களும் வந்து இங்கே வீடியோ எடுக்கலாம் இல்லையா? இல்லடா வீட்டு வேலை நடக்கிறதியா?
வீட்டை நடக்கிறது
அதால் நீங்கள் எடுத்தபடியாக நாங்களும் இங்கால நேரங்களில் தான்.
ஓ நேரமும் இல்லை.
பிஸி.
அப்போ
நீங்களும் கொஞ்சம் மடிவில்லாம வந்துட்டீங்க இப்ப.
மற்றது வந்து மாதா இந்த இது இருக்கு அந்த நினைவு சின்னம்.
ஓ
அப்போ அதை நான் ஃபோட்டோ காட்டுவோம். நாங்கள்
பரோட்டா கதை ஒன்றும் கேட்காதா?
உங்களுக்கு வீடியோக்கு வராம விட்டு இப்போ கதையே வராது அம்பளிக்கால.
வெயில் தொண்டையெல்லாம் அடைச்சு.
அப்படி இல்லையடி, தொண்டை வெயிலுக்கு தொண்டை நோய் தெரியும் என்னன்னு.
நாங்கள் மேலத்துக்குலாம் தெரியுது
சரி உதவிடுவோம் எங்கிற பிரச்சனையை விட்டுட்டு நாங்கள் கேட்போம்.
ம்.
என்னென்னா அப்போ மாதா வந்து நாங்கள் ஏன் அந்த வீடியோ போடையில் என்ன பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு.
ம்.
அது ஃபாதர் அவியல் எல்லாம் அறிவிச்சது. மற்றது அதை விட முக்கியமானது என்னென்னா உண்மையாக அங்கேருந்து மாதா இங்கே வருகிறான்னு சொன்னால் நாங்கள் வந்து எல்லாரும் அந்த சிந்தனையில் இருக்கணும். ஆண்டவர் இப்போ நாங்கள் உண்மையாக ஆண்டவருக்கு நாங்கள் அன்பு அந்த சிந்தனையில் இருக்கணும், மற்ற சிந்தனையை போகக்கூடாது. அப்போ நாங்கள் அதால் அந்த வீடியோ அதை எடுப்போம்ன்ற அந்த நோக்கங்கள் இல்லை. ஏன்னா அப்போ அந்த நோக்கங்கள் இருக்கக்கூடாது. அதான் அவியலும் சொன்ன காரணம் அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதான் சொன்னவியல். ஆனால் அதுவும் உண்மையும் தானே. வீடியோ போட்டோவை நாங்கள் எடுக்கக்கூடாது.
வீடியோ எடுக்க.
நானாக எங்கட மனம் இதே அப்படித்தான் இருக்கக்கூடாது. ஏன்னா நாங்கள் வந்து அந்த நேரம் ஆண்டவரோடு உருவாகிற நேரம் என்ன உருவாகிறண்டவங்க என்னண்டு சொல்ல
ம்.
தரிசிக்கிறது
சரி ஏதோ சரி.
அம்மா
அப்போ நாங்கள் அப்போ அந்த நேரங்களில் நாங்கள் அதை தேவையில்லாத இதுவரை நாங்கள் செய்யாமல் போகக்கூடாது.
சிந்தனைக்கு கொண்டு வராம ஒரு மனதோட
ரைட்.
ஒரே மனதோட
அப்போ ஒரு மனதோடு இருக்கணும்.
அதுலயே நிக்கணும்.
அப்போ அதால் நாங்கள் அந்த நினைவு சின்னங்கள் எடுக்க நாங்கள் அந்த வீடியோ எடுத்து மற்றது மாதா விரதெல்லாம் நாங்கள் எடுத்து போடையில நாங்கள் அந்த அங்கே நாங்கள் பணிகளை செய்கிறோம்.
வீடியோ எடுக்கல அதுதானோ எடுத்து போடல உண்மைதானோ.
அப்போ நாங்களும்
பட் அவங்களுக்கு அங்கேருந்து அறிவித்தல் வந்தது என்ன பெரும் கோயில்ல சேர்ச்சில் சொன்னதோ.
அறிவித்தல் சேத்துல சொன்னோம். அப்போ நாங்கள் அப்போ அதுவரை நாங்கள் சமைத்து கொள்வோம். என்ன அது கொண்டு வரீங்க.
ஓ
நாங்கள் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று போடுவோம். தான் கட்டிடம் வந்து நாங்கள் ஒரு ஃபோட்டோ ஒன்று இருக்கும், அதை போடுவோம்.
நீங்க அந்த மாதா வாராக்காக அந்த அங்க வச்சு நினைவு சின்னம் வந்து கட்டினீங்களே என்ன?
நினைவு சின்னமா. ஓ நாங்கள் ஓ கோயில் அப்போ
ஃபாதராக.
ஆ ஆ வச்சிங்களா படம்?
அதை நாங்கள் போடுவோம். அதை படத்தை போடுவோம். என்ன ஓ படம் இருக்குது.
ஓ இருக்கு.
நாங்கள் அப்போ அதோட போடுவோம்.
ஆ நீங்களே கட்டினீங்க போய்
ம்.
நானும் என்ன ஒரு பொடியன் தான், ரெண்டு பேரும் தான் அந்த வேலை மட்டும்.
ரெண்டு பேருமா கட்டினீங்க? ஆ
மற்றது கோயிலுக்குள்ளேயெல்லாம் வேலை செய்தது அவரைய
வேற ஆ அந்த நீங்க அந்த மாதா அந்த இது நீங்களாம் ரெண்டு பேரும் கட்டினீங்களே?
ம்.
அந்த நினைவு சின்னமாக செய்தனல்லோ என் கைப்பட நாங்கள் செய்தது எப்பயும் நினைவு இருக்குது.
கண்டிப்பா.
ஏண்டா ஒரு இப்போ 50 வருஷத்துக்கு பிறகுதான் மடுமாத இப்படி வாழ இங்கே கொண்டு வரோம் இங்கே.
ஓ 50 வருஷத்துக்கு பிறகு வந்ததாம் என்ன? ஓ
அது மாதிரி 50 வருஷத்துக்கு பிறகு எங்களுக்கு நினைவாக இருக்குது. அப்போ எனக்கு 90 இப்போ 50 வருஷம் இல்லை ஏன் 94 வயதப்பா, 100 வயது மட்டும் இருந்தா ஓ இருக்குது இருக்கு.
நினைவா இருக்கும் அதோ. நீங்க அப்ப இருப்பீங்களோ இல்லையா? முடிஞ்சிருவீங்க இருப்பீங்களோ நீங்க? 100 வயசு தானே.
நான் அப்போ நான்
இந்த வீடியோ இருக்குந்தானே யூடியூப்ல அப்ப பாப்போம் நீங்க இருக்கிறீங்களோ இல்லையோ?
94 வயசுல பிறகு சந்திப்பேன்.
ஆ
ம்.
அப்போ அது மட்டும் மற்றது நாங்கள் போயிருக்க அது நினைவு சின்னம் தானே.
சரி அப்ப ஆ
அப்போ பார்த்தாலும் நினைவாக இருக்கு. ஏன்
பெரியவனா 94 வயசு மட்டுமே இருக்குமா? ஓகே இப்ப வீடியோலயே சொல்லியாச்சு.
சரி ஓ இதை விட என்ன என்ன மாதிரி என்ன
வாழ்க்கை போதும் உங்களோட வாழ்க்கை
அப்படி இல்லை. என்ன வாழ்க்கை வேலை போகுது.
வேலையெல்லாம் அப்படி இப்படி
ஆமாம் வேலை வேலை இருக்குது.
வேலை
கடவுள் வேலை குறைவில்லை, குறவே இல்லை.
பாத்தியோ பாத்தியோ கட்டியோ.
வேலையால் இதுக்கு வந்து குறைவும் பெறாது. வேலை நடக்குது. அதோட இப்போ புது வேலை ஒன்று வந்து
என்ன வேலை?
புது வேலை உண்டு.
அம்மா புது வேலையாண்டு வீடெல்லாம் கட்டி கட்டு கட்டி போட்டு கடைசியில் முன்னுக்கு டிசைன் போட்டு தர வேணுமா?
ஆ ஆ
வேறு யாரு
அட சாருவோக்கா என்னத்துக்கா?
அந்த என்னண்டா அந்த தண்ணி விழுதும் அந்த பாஞ்சு அப்படி எல்லாம்.
நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க.
ஓ ஓ
அந்த நீத்தடாகம் வச்சு தண்ணி அந்த அப்படி ஊத்து போடுற மாதிரி. அது கழுகுகள் அதுக்கு அந்த அதுல மேல அந்த கொக்கு கோழி குஞ்சு
அதுக்குள்ள இது என்ன வைக்கிறது? இல்லை அப்படி இல்லை, அது ஒரு அதாவது செட்டப்பாக கட்டணும்.
வடிவாக்குறேன் தானே.
அது எல்லாரும் உண்மையாக அப்படி இல்லை, ஒரு வேலையும் எல்லாரும் செய்யலாம்.
அது ஒரு நுட்பமான ஆக்கெல்லாம் செய்யலாம்.
அப்போ
அப்ப என்ன டிவைட்டை கொடுத்தீங்க?
அதான் எனக்கும் தெரியல.
அதுதான் அதுதான் அதான் இப்படி ஒரு கேள்வி கேட்கத்தான் வேணும். ஆனால் என்னென்னா இது இப்போ இல்லை, அப்புறம் நாங்கள் செய்தா அப்புறம் வீடியோ ஓடுவோம். நான் யார் அப்போ கேட்பாரு.
கண்டிப்பா. எப்ப செய்ய போறீங்க?
இப்போ இரவு மணிக்கிற போகிறோம்,
இந்த இப்போ உடைக்க போறேன்.
இத இந்த கூட போறீங்களா?
இரவு இரவு வேலை என்னண்டா
இல்லை,
அட அது வந்து அத்தானை கேட்டா அந்த வேலையை இருக்கா வந்து செய்து தர சொல்லி. ஏன்னா அப்ப அந்த காணிக்க வேலை செய்யாத போறடா எல்லாம் செய்தாச்சு.
இப்போ என்னண்டா இல்லை, ஆனால் இப்போ உதண்டு இல்லை. உண்மையில பொதுவிலே நாங்கள் வேலை செய்கிற இடங்களும் அப்படித்தான். கொஞ்சம் செய்த அப்புறம் கடைசி எங்களை தான் இப்படி செய்கிறவியல் என்னத்துக்கும் ஏன்னா நான் செய்தால் நல்லா தான்
அந்த கடைசியா அந்த நாவூர் படாம இருக்கிற போலடாக்கு போயிடல உங்களை.
அப்படி இல்லை. அதான் உண்மை கூடுதலான மற்றது வந்து அவன் இடத்துல வெயில், அதால் என்ன செய்ய போகிறோம்,
ஓ, அது அங்க வந்து கடும்
எல்லா இடமும் வெயில்
அதால் என்ன செய்ய போகிறோம், அந்த சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, அதுபோல் போய் இப்போ வேலை முடிக்க போய் செய்ய போகிறோம்.
வெயில் தான்.
மற்றது எனக்கு உண்மையாக அதே முறை நேரம் இல்லைத்தான்.
ஓ
அதால் சின்ன சின்ன வேலைகளை நாங்கள் 5-6 மணி பொழுதோட போய் அதை நாங்கள் செய்து போட்டு கொஞ்சம் பெரும் வேலைகளை ஒரு நாள் 2 நாளைக்கு முடிச்சு விடலாம். சரி.
இப்போ உங்களை அவைய வந்து இந்த மாசம் குடி உரல் செய்யணுமா?
ஓ அந்த பிளாட் அது நான் அதில் செய்து கொடுக்குறேன்.
ஓ, அதுக்குள்ள வந்து நீங்க அந்த வேலையை ஒருக்கா செய்து கொடுக்கணும் அவசரம் வேண்டாம்.
நான் சொன்னேன்
அவர் நேற்று போய் எல்லாம் மேனந்த ஒரு நேற்று நான் வீடியோ பார்த்தேன். நான் அந்த ஆமை குட்டியால் கொக்கு மாதிரி அந்த கழுகு எல்லாம் வடிவாக்கணும் தானே.
அதெல்லாம் செய்து கொடுப்போம். ம்
என்னது அது என்ன என்னத்துக்கு போய் நான் தண்ணிக்கு நிக்கிறோம் கவியல்.
அதெல்லாம் என்ன சொல்கிறாங்க, கன வேலைடா செய்தால் ஓ அது பிளாட் நாங்கள் வைப்போம்.
டிசைனுக்கு
அது இந்த வச்சு விட்டால் தண்ணி வந்து விழும் அதுக்கு மேலே அது அதுதான்.
விளைவியல் அந்த தண்ணிக்கு நிக்கிற மாதிரி. ஏன்னா அதுதான் அப்பதான் ஜோதிச்சேன்.
ம்
ஏன் அந்த ஆமை குட்டி எல்லாம் மேன் இந்த வரேன் நான் சரி
ஆனால் அவர் வந்து ஒரு செய்தால் சும்மா பார்த்தா அப்படி இருக்கணுமா?
அவர் அப்படித்தான் வீட்டை செய்து வச்சிருக்கிற வடிவாக்குறாங்க உண்மையாவே.
அப்படி இல்லை, செய்கிறார் வேலை, அந்த வேலை செய்தான் காட்டுறது.
செய்து காட்டணும் நீங்கள் எப்படி இருக்குன்னு ஒரு உங்களோட இதையும் பார்க்கத்தான் வேணும்
அதை விட அப்படி இல்லை, நாங்கள் என்ன வேலையும் மெனமெச்சு தான் செய்வோம்.
கண்டிப்பா.
செய்தால் பார்த்தா அதை கொண்டா நான் சொன்ன நினைவு சின்னம்னு சொல்லி அதுக்கு சொல்லல, சின்ன வேலையாக இருந்தாலும் படி
அக்காவுக்கு நினைவு சின்ன ஒண்ணு போய் சிரிப்பு வருது இருக்கும்.
அது நினைவு சின்னம் மறக்கடாது, அதான் நினைவு இல்லை.
மறக்கல. என்ன நாங்கள் அது ஒரு நினைவு தானே.
இப்போ சேச்சிக்கு
இந்த 50 வருஷத்துக்கு இருக்கும்.
பின்ன அதை கண்டு கொண்டு வரலாம்.
போகிற நேரம் எல்லாம் அதை பார்த்துட்டு போக நினைவு.
நான் ஒருக்கா போய் பார்க்கணும். நான் பார்க்கல.
ஒருக்கா போட்டோவில் பாருங்க போடுவோம்.
போய் பாருங்க, போட்டால நேராக பார்க்குறதா இல்லை. மற்றது உண்மையாக அந்த போட்டோவில் பார்க்க பெயிண்ட் அடிக்க அந்த அதெல்லாம் வந்து ஒரு முடி மாதிரி, இந்த முடி மாதாண்ட முடி மாதிரி, இந்த முடி வைப்பாங்க தெரியுமா?
முடியும்
தெரியாது.
முடி ரொம்ப முடி தெரியும் நான் பார்க்கல.
இல்லை இல்லை, மாதாண்ட முடி கீடா சரி அப்படி சொல்ல.
கிரீடம் கிரீடம்.
ஆமா, அப்போ அதெல்லாம் நாங்கள்
நீங்க ஒரு சொல்லுங்க. அப்ப நீங்க இல்ல இந்த சொல்லாம முடிக்கிறேன் ரெண்டு.
கீடம் கீடம் இங்கே என்னென்னா அது நாங்கள் அப்படி வெட்டி மட்டும் அது வெட்டினது சீமேந்தில். அது இப்போ போட்ட அளவுக்கு என்ன மாதிரி இருக்குது, அதுக்கு பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது.
கீறி விட்ட மாதிரி
அது நேராக பார்த்தா தான் தெரியும்.
பெயிண்ட் அடிச்ச நீங்கள் தானே கீறி விட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க.
பெயிண்ட் அடித்தா நான் என்ன சொல்கிறேன்டா, ஓ பெயிண்டால் கீறி விட்ட மாதிரி.
ஆ
அது பெயிண்டால் கீறையில நாங்கள் சீமேந்தால் வெட்டினது.
வெட்டினேன்.
நேராக பார்த்தா நல்லா இருக்கு.
இதுக்காக ஒருக்கா போய் பார்த்து எடுத்துருக்கலாம்
நான் தானே வெட்டி தந்தேன், கீறி தந்தேன் வெட்டுற அந்த
இது
அந்த கிரீடம்.
கிரீட.
அதே இந்த பொடியா.
அவங்கெல்லாம் போட்டு தந்துருக்குறாங்க.
இல்லை அவர்கிட்ட இது கீறினது கீறினது
எது நான் தான் சொன்னது கீரை நானும் கீறி வெட்டுவேன். தெரியாத வெயிலில் வந்து கிடக்குது.
அது அது
சொத்தியா வந்தாலும் வச்சு போட்டு
அப்படி இல்லை, வெயிலில் வந்து ஏழாவ கிடக்கிறது கொழுவுற. அப்போ ஆள்கிட்ட சொல்கிற வெட்டி தாண்டு.
நீங்க செய்யறதுக்கு
ம்
அதுக்காண்டி என்னால் வெட்ட முடியாத ஒன்றும் இல்லை,
இருக்கீங்க.
ம் ம்
செஞ்சு எல்லாம் செய்யலாம்.
சன்னு ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டாரு தெரியுமோ?
சரி, நீங்கள் இப்போ மற்ற
மறக்காம பெரியவண்ணா இப்படி இருக்கன்னு நீங்க கமெண்ட் பண்ணுவோம்.
அடி இதை அடிக்கடி ஞாபகப்படுத்தா நானே மறந்து போய் இதில் வந்துருக்குது.
வடிவா இருக்கிற வடி இல்லையோ உண்மையா உண்மையான்னு சொல்லுவோம்.
அது அடி அதே மறந்து போய் நான் இதில் வந்துருக்குறேன்.
என்ன அவ்வளோ வடிவா இருக்கிறீங்க,
நீ அதான் நல்லது, அதான் நல்லது.
கொள்ளி அழகா கிடக்கு இன்றைக்கு உங்களை பார்க்க.
இப்படியே கொஞ்சம் கொஞ்சம்.
சரி, அடுத்த என்ன சொல்லுங்க?
சரி, அடுத்ததாக
அடுத்த மற்ற
<laughs>
நீங்களே நிறைய பேர் என்ன வேலை?
ஏன்னா கொஞ்சம் வேலை அலுவல்
அவர் எல்லாம் நிறைய அலுவல்
அதே வயரிங் வேலையை போனவர் கூட.
நிறைய
பார்க்க தெரியுது.
சும்மா தானே விட்டு நிற்க வேண்டாம், வேலைகளுக்கு போனது.
மற்றது இதுவும் நடந்த இல்லை பிராக்டிக்கல்.
ஆனால் இது சும்மா இல்லை, இது சும்மா வேலையில் சும்மா நின்ற நாங்கள் வேலையை போனதா.
ஓ அது சரி பார்க்கப்பா.
வெயிலண்டு ஒழும்புற வச்சு மணிக்கு 10 மணிக்கு.
சரியா வேலை சொல்லி போட்டீங்க பெண்ண மாறு.
அது நீ வேறு ஏன் வேலையில்
சரி,
சரி சும்மா
என்ன
நானே வேலைண்டா இந்த மாதம் 7ஆம் தேதியான ப்ராக்டிக்கல் நடந்த பாடம்.
வாயாலே கேட்போம்.
7ஆம் தேதி தான் ப்ராக்டிக்கல் முடிஞ்சது. அப்போ அதுக்கான ஸ்கூலுக்கு போகிறது படிக்க போனது வரையில.
அந்த கிளிநொச்சியில நடந்த பிராக்டிக்கல் 3 நாள்
அதான் கிளிநொச்சியில் நடந்த 3 நாள் ப்ராக்டிக்கல்.
அதை விட முக்கியமாக திரிஞ்ச இடம் திரிஞ்ச போனோம்.
அதான் அது அதான் அதான் 7ஆம் தேதிக்கு பிறகு லைசன்ஸ் எடுக்க போனது.
லைசன்ஸ் என்னென்னத்துக்கு எடுத்த நீங்கள்?
லைசன்ஸ் என்னென்ன இது மோட்டார் பைக், ஆட்டோ, வேன் மூன்றுக்கும் சேர்த்து.
மூன்றும் பாசம்
ஓ, மூன்றும் பாஸ். லைசன்ஸும் தந்தாச்சு.
எத்தனை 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 நாள் போனீங்க தொடர்ந்து?
லைசன்ஸ் தந்தாச்சோ?
அப்படியே போனது 8ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதியான ரயிலுக்கு பழக போனோம். 18ஆம் தேதியில் இப்போ லைசன்ஸ் கார்டு வர்ற இல்லை.
எந்த வகையில் லைசன்ஸ் ஆகுறாங்க?
அது அது அந்த அடித்து வைக்கிறேன் இல்லை.
இப்போ இதுதான் லைசன்ஸ் இங்கே இருக்குது.
ரைட்.
ஆ
அப்போ மூன்றும் பாஸ். 1 2 3.
சூப்பர். அப்ப நீ மூன்று மூடுவியோ?
ஓ, மூன்று மூடலாம் இப்போ. அப்போ
ஆனால் உண்மையாக இதுக்காண்டி இல்லை.
இது யார் இது?
இது
அது நான் தானே யாருன்னு தெரியலை.
இந்த கையால பூச்சி வச்சிருக்கிறா.
முகத்தை காட்டு, முகத்தை காட்டு.
சரி, அவர் வேணாம், அவர் இருக்கட்டும்.
அதுல வெள்ளையா கிடக்குது
அது நேர போட்டாலே இருந்தாலும் அப்படிதான், நேரம் இருந்தாலும் அப்படி.
இதுக்கு வந்து 8ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி தான் ட்ரையல் நடந்தது. 18க்கான பழக போனது. அப்போ பழக போனவுடைய நேரங்கள் வருது இல்லை, வீடியோ செய்ய வருது, அதுதான் காரணம்.
காரணம் என்ன?
அதான் காரணம். இது சுருக்கம் சொல்லி முடிச்சுட்டேன்.
இல்லை, சுருக்கமாக தான் சொல்லலாம். என்ன சொல்றது வேறு.
இல்லை
ஆனால் முக்கியமானது என்ன, உண்மையாக இதுக்காண்டியில் லைசன்ஸ் உண்மையாக எடுத்து வச்சுட்டு போகணும். ஏன்னா லைசன்ஸ் இல்லாமல் ஓடிட உண்மையாக அது அது பிழையும் தான்.
அதான் உண்மையாக தான்.
இப்ப லைசன்ஸுக்கு எவ்வளோ மொத்தமா மூன்றுக்கும்?
லைசன்ஸுக்கு நான் எடுக்க வந்து 27 சரியா, இப்போ கூடிட்டு 35,000.
ஓ 35,000 நான் இப்போ
இப்போ நாளைக்கு 35,000 மூன்று லைட் பைக் இருந்தால் 35,000 ரூபாய் இப்போ முடியும்.
ஓ
ம் ம்.
நாளைக்கு 27 முடிஞ்சபடி அதே காசு.
ஆனால் அப்போ நாங்கள் கிடைக்கிறது குறைவு.
அது
ஓ இவே
ஆ
அப்ப நீங்க ஒப்பு என்டி அப்பு
எடுக்க 18 18 அண்ணாக்கள்
எது
அதே கூடி போட்டு
எடுக்க.
எது அவன் 18, நான் எடுக்க
18 பேர் அது பேர் நடிக்க.
ஓ
8,000 10,000.
ஓ அப்படித்தான் வந்திருக்கும்.
அதான்.
நீங்க ஒப்பு எடுத்த நீங்க
8,000 8,000.
அப்போ இது லைசன்ஸும் வந்துட்டு கையோட.
லைசன்ஸும் வந்துட்டு ஓகே. அப்போ லீவோட சுமந்த லீவோட லைசன்ஸும் வந்து எப்போ இது வருதா?
லைசன்ஸும் எடுத்தாச்சு. இது
ரிசல்ட் அப்போ வருதா?
ரிசல்ட்டு வரும்போது சந்தித்து கொள்வோம்.
உள்ள வச்சு வீடியோ போடணும். அப்போ வார மாசம் வார மாதிரி இருக்கு.
வாரமாக ஸ்டார்ட் பண்ண மாதிரி சொன்னேன். ஓயலுக்கு முன்னே வரும், ஓயல் 6ஆம் தேதி, அதுக்கு முன்னே ரிசல்ட்டை விடுங்கன்னு சொன்னேன். ஆனால் தெரியலை உலகத்துக்கு அது உண்மையை வந்து தெரியாது
அதை பற்றி கேட்கவும் மேலாது இப்போதைக்கு.
ஆனால் உண்மை இப்போ இதை இதுக்கு வெக்கையாக தான் கிடக்கு.
தெரியாது. ஓகே தான் இருக்கு.
இப்ப நாங்கள் என்ன சின்சியரா காய்ச்சி கொண்டிருக்கோம், இந்த பக்க கதை வச்சு
அதான்
ஆனால் அதை மறக்க முடியாது தாங்க நாங்கள்.
கொண்டிருக்கோம் இப்ப. ஐயா
அதான்.
ம்.
அப்போ 6ஆம் தேதிக்கு முன்னே வேறு முன்னே வேலைக்கு வந்தால் நல்லது. ஆனால் வேறு விடுறாங்க ஏன்டா ப்ராக்டிக்கல் என்ன முடியலை.
ஏ
மற்ற சில பாடத்துக்கு 29ஆம் தேதி முடியுது ப்ராக்டிக்கல்.
ஆ ஆ
அப்போ அது முடியத்தான் ரிசல்ட்டை விடுங்க. அப்போ பார்ப்போம் ஓயலுக்கு முன்னே வரும், இல்லாட்டி பின்ன வேணும். இப்போ நான் வருந்தானே பார்ப்போம் வேலைக்குள்ள.
இப்ப என்னாலும் வரும். ஆனா இப்ப ஒன்றும் கேட்கல, அது பாசம் மேல
ஒன்றும் இப்போதைக்கு சொல்ல இயலாது, கேட்க இயலாது.
இப்ப வழி விட மாட்டோம், கண்டு கொள்ள வேண்டிய.
வரும்போது போடுவோம் தான் பார்ப்போம். வரும்போது பார்ப்போம் சந்தோஷமா வரும்போடுவோம்.
வெறும் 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 போடுவோம் அப்படி சொல்லு.
ஆச்சா புள்ள உங்களோட புள்ளே இல்லை.
ஓகே சரி அதை விடுங்க. மற்ற இதை சொல்லுங்க
ம்.
ஆ ஆ சரி ஓகே.
விரையில கேளுங்க.
இதுதான் சிமெண்ட காரணம், வராதக்கு காரணம்.
ம் ம்
ஆ அப்போ நீ இங்கே வேற கொஞ்ச நாள் என்ன காரணம்?
மற்ற அதான் நீங்க சொல்லிட்டேனுங்க ஸ்டார்ட்லயே.
என்ன வீட்டு ஆமா அங்கே நீ தானே டீ ஆதி கொடுத்த நீ அது கவனிக்கணும்.
வீட்டு வேலையால வீட்டு வேலை டீ ஆத்தி கொடுக்கணும், சமைக்கணும், பின்ன எல்லாரும் ஒர்க்கர்ஸை கவனிக்கணும் இல்லை.
ம். ஆமா பின்ன.
ம் அதான் நாண்டி வருது.
ம்.
ம்
சரி அப்போ சுக்குவார் இல்லை.
சுக்கு வடிவில் வந்துட்டானா? சுக்கு மாதிரி படிப்பு தான், சின்ன ஆளும் தானே.
இல்லை இல்லை இல்லை, ஏஞ்சல் வீடியோவில் பார்க்கட்டும் இன்றைக்கு.
இந்த சுக்குன்ற திறமை ஏஞ்சல் வீடியோ ஏஞ்சல் வியூவில் பார்க்கலாம்.
ஓ ஏண்டா அவன் திறமையை
அவன் திறமை
அது சொல்லக்கூடாது,
பாரு.
அவனுக்கு என்ன இருக்குன்னு தெரியும்.
உனக்கே தெரியாம கிடக்கு என்ன திறமைன்றது.
பாருங்க. அதான் அது போலேக்க பார்ப்போம்.
அப்படி திறமையை விட என்ன சொல்லுவாருண்டா, அவன் திறமையை விட அவன் அந்த கொள்கை என்ன என்னென்ன நாங்கள் செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறது. இப்போ ஒரு டீச்சருக்கோ என்ன இப்போ ஏஞ்சல் வீடியோ பார்க்கட்டுமே என்ன கபடி.
ஓ
ம். வேறு என்ன நீ
வேற என்ன சொல்ல
வேறு யாரும் பெறாம
சொல்ல
விரும்புறீங்களா?
நிற்கிறேன் வீடியோ.
விரும்புறீங்க இப்படி?
வேற யாரும் மேல அக்கா வராம நிக்குது, அக்காவே ஒரு கூட்டி கொண்டு கேட்டிருக்கலாம், ஏன் வார இல்லையேண்டு.
ஓகே ஓகே என்ன
அப்போ அப்போ இப்படி
ஓகேண்டு
தெரியாது.
கேட்க கேட்க எங்க சோர்ந்து வந்து கேட்க.
சரி அதை விடுங்க அதை விடுங்க.
சோந்து குட்டிக்கு வேலை இல்லை.
ம்
அதுதான் பிரச்சனை. அது இப்போ என்னென்ன வேலைன்னா வெறும் ஒவ்வொரு நேரங்களில் லீவான நேரம்
இல்ல சனி ஞாயிறுலானா இப்ப கூடுதல் நானும் இங்க வார இல்லை. இப்ப ஞாயிற்றுக்கிழமையில இல்ல.
வேற ஒரே வேலைகள் இருந்தபடியா இப்படியே போகுது.
அதுதான்
சரி அதை விடுங்க. இப்போ முக்கியமான ஒன்று எங்க வசந்தண்ணா காணையில் வீடியோ
வசந்துக்கிட்டேக்கு வீட்டை வயரிங் வேலை நடக்குது.
காய்ச்சல் காய்ச்சலண்ட.
மற்ற காய்ச்சல் அதோட இன்றைக்கு மேல உடம்பு மேலாது. அப்ப வேற இல்லை. மற்ற வயரிங் காரன் ஒரு ஆள் தான் வந்து நிக்கிறேன் வீட்டை வேலைக்கு. இன்றைக்கு லெல்சிட்டு அடிக்கிறான் நாங்கள் வேற இல்லை வேலை காய்ச்சலா. இப்ப வந்து வைக்க எல்லாருக்கும் ஒரு காய்ச்சல் வருதான், டாக்டர் சொல்லி விட்டதோ.
தடிமானம் எனக்கும் தடிமானம் தெரியுமா? இவ்வளோ
ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி என்றாலும் குடிக்கட்டும்.
அது குடிச்சோமோ குடிக்கலையோ ஏலா காய்ச்சலா.
ஆளாலே ஆளை பார்க்கவே தெரியுது ஏழாம்
உண்மையே இல்லை.
வெளியாண்டாங்க வெயில் என்னத்துல பார்க்கலாம், முகத்துல பார்க்கலாம்.
முகத்தில் பார்க்குறேன் இருக்கிறாங்கிறாங்க என்ன பார்க்குறேன்.
ஆள் சுட்டு போட்டு மோம்
அவ்வளோ சுட்டு வடியெல்லாம் வந்துட்டீங்க பாரு.
அதுமா நஞ்ச மேலேயும் வச்சுக்கிறாக்கு குடிக்கிறோம்.
என்ன வச்சுக்கிற ஆடு
தண்ணி 3 லிட்டர் குடிக்கிறோம், எண்ணெய் 4 லிட்டர் வைக்கிறோம், 1 லிட்டர் கூட.
அடுத்து இப்போ வந்து கொஞ்சம் தட்டி போட்டு
அது தட்டி போட்டு.
ஆளுக்கு தடிமன்.
இல்லையே
அந்த கூடாயிரம்னு சொல்றேன், அது மாதிரி ஆயிட்டு.
இல்லையே, அட இல்லைன்னு 4 லிட்டர் எத்தனை லிட்டர் தண்ணி?
3 லிட்டர்னாலும் சராசரி ஒரு நாளே குடிக்கணும்.
3 லிட்டர் தண்ணி குடிச்சோம்.
5 லிட்டர் குடிக்கலாமா?
ஆ
ஆனா கடைசி 3 லிட்டர் ஒரு நாள் குடிக்கணும்.
அப்போ தலைக்கு அந்தான வெயில் பிடிக்கிற இடம்.
தலைக்கு எவ்வளோ போத்தலாலும் ஊற்றினாலும் ஊற்றுங்க.
ஆனால் ஊற்றி தானே வச்சிருக்கேன்.
ஓ, மற்ற எது இருந்தாலும் ஒரு பழ வகைகள் வந்து எடுத்துக்கொள்ளட்டுமா? மற்ற கீரை வகைகள் எடுத்துக்கொள்ளட்டுமா?
உண்மானோ அப்படின்னு.
கொஞ்சம் உரை போல குறைக்கட்டாம் இந்த வெயிலத்துக்கு.
ஓ மற்றது உண்மையாக கூடுக வெயில் தான் நிற்கல.
ஆக மோசம் இப்போ வெயில் என்ன?
சரி, என்னமா அப்போ வீடியோஸுக்கு வருவோம் வருவீங்க.
அது நம்பிக்கையே இல்லை எனக்கு. ஏடா பாப்போம், நேரம்
நேரம் காலங்களில் பார்ப்போம்,
நேரம் இருக்கிற நேரம் வருவாங்க.
இருக்கும்போது கண்டிப்பாக வருவேன்.
நேரம் சந்திப்போம்.
நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கு உடனே பிரச்சனை நினைக்காங்க.
அப்படியே கேட்டேன்.
இல்லை வந்தது கமெண்ட்ல.
ஒருத்தன் பிரச்சனை அப்படியே வந்து
ஓ
ஃபோனுக்கு மேல வந்தது இது எங்க அம்மா சுட்ட அப்பளமா?
ஓ
என்னவா?
அவங்க சொல்கிறான் ஒரு பிரச்சனையும் இல்லை, இதுதான் காரணம்.
இல்லை, ஃபோனில் வந்து
சரி, அது வந்து அவன் மற்றது கொமெண்டில் கேட்குற இப்போ என்ன பிரச்சனை, வீடியோவில் வந்து அப்போ கொமெண்டில் வேறு வேறு நாங்கள் வந்து சொல்லுவோம் உங்கள் சாட்சியை.
என்னென்னா அவருக்கு வேலை எனக்கு
ஓ சொல்லுங்க, உங்களோட அன்றைக்கு அழகை பற்றி வேறு நாளே போடுவோம்.
எந்த அளவு பற்றி சுவராக வரும்.
ஓ ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து அக்கா விட்ட வந்தரு.
மற்ற அந்த அந்த நினைவு அந்த இதை காட்டுவோம்,
அது வீடியோவில் நான் ஆட் பண்ணுவேன், இன்னும் போடுவேன்.
ஃபோட்டோ காட்டுவோம்.
ஓ
நான் என்ன வீடியோவில் அப்படி பிடிக்கத்தக்க
ஆ
அது தெரியாது, வீடியோவில் போட்டால் அப்படியே
காட்டுறேன்.
ஆ
வடியாக வரும்.
ஆ ரைட் ரைட்.
உங்களை அந்த நீங்கள் செய்த இதை வந்து நாங்கள் பெரிய முன்னுக்கு ஒரு ஃபோட்டோ வைப்போம்.
எடிட் பண்ணிட்டு அதான் போட்டோ வந்து
ஓ
வச்சு அப்புறம் வீடியோலையும் காட்டுங்க அதை
அந்த வீடியோவில் இடையில வரும். அதான் இடையில
ஆ
என்ன மாதிரி வேறு
வரும்.
ஆ
அது பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு
கொஞ்ச நேரம் வச்சா தான் அது பார்க்க தெரியும்.
எனக்கு இப்போ டூசருக்கு நேரம்
தெரியும்.
அதான் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு
போதுங்கோ.
நீங்கள் அப்படி ஏஞ்சல்கிட்ட கொடுத்துட்டு போங்க.
ஐயோ பேக்கெட்டு கொடுங்க. சரியா?
சரி.
ஓ
அந்த அவர் கட்டின அந்த நினைவு சின்னம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுவாங்க.
ஆ ஃபோன் பண்ணுங்க, எப்படி
சரியா சரியா,
ஓ
நல்லா இருக்கும், என்ன என்ன பிரச்சனை அதில் வித்தியாசமாக என்ன கேட்குறேன்.
இதுதான் காரணம் நாங்கள்.
இவர் எடுக்க எடுக்க நான் தடை.
ஐயோ
ஐயோ இந்த அளவுல நான் வீணா வீடியோ எடுக்க வந்துடான். நானும் கதை கவலுக்கிட பேர் நான் கதை விடாதாமே.
சரி,
சரியா, இதுதான் காரணம் நாங்கள் வராததுக்கு
ம்
ஓ வேற ஒரு காரணம் இருக்காது.
வீடியோ. வேணுமா கூடுதலாக வருவோம் நம்புகிறோம். என்ன காரணம் வேறு?
எங்கேயாவது போற நீ வேற எங்கேயாவது.
நான் அவ்வளோ போகல, அது என்ன அது பின்ன
அதுக்காண்டி சார் இந்த காரணம் காட்டுறதுக்காண்டி லெட்டரில் எழுதி வந்திருக்கேன்.
அதான் இதுதான் காரணம்.
ஓகே,
சரியா, அப்போ என்ன செய்வோம்?
வீடியோ முடிப்போமே. என்ன நாங்களா வேற என்னத்தை கதைக்கிறது?
என்னத்தை நாங்கள் சொல்கிறது வேறு சொல்கிறதுக்கு இல்லை தானே.
எல்லா ஆசைக்கும் நீங்கள் இன்றைக்கு வந்து வீடியோ வந்து பதிவு செஞ்சோம். இரவுக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை.
உண்மையா நாங்கள் வடிவு இல்லையோ என்னவோ வந்திருந்தாச்சு. இன்றைக்கு உங்களுக்கு முகம் காட்டணும் வந்து
அம்மா கலங்கி இந்த அளவுக்கு தெரியுமா?
என்னால முடியலப்பா.
முடியாது. அப்படி இல்லை, அப்படி இல்லை, உண்மையா நாங்கள் எழுந்தலாம்
ஓ கலங்கி.
சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
சார். என்ன வச்ச தரையோ ஆ என்ன க்ரீம் பூசாமல் முகத்தோட எல்லாம் வந்து இருக்க முடியாது.
உங்களுக்கு எத்தனை வயசு?
ஏன்னா இப்போ வேலைக்கு வலிக்கிறாங்க, டியூட்டிக்கு.
எனக்கு பூச்சி எல்லாம் பழுக்கிட்டு கொண்டு வராங்க. உங்களை பொம்பளை
சரி
சரி, வேறு என்ன? அவ என்ன
ஓகே,
வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த வீடியோ முடிச்சு விடுங்க.
முடிச்சு காட்டி இப்ப வரையும் ஒன்னா விடாது. இன்றைக்கு என்ன நான் காய்ச்சி கொண்டே இருக்கோம்.
அதான்
சரி, நாங்களும் அப்புறம் சந்திப்போம் அடுத்த வீடியோ.
அதான் அப்புறம் முடிக்கிறேன் முடிச்சுங்க.
பாத்தியா?
இந்தியா வீடியோ பற்றி சொல்லுங்க.
ஓகே, வந்து அக்காவிட்ட வந்து இன்றைக்கு ஒரு சும்மா ஒரு பெம்பலார் வீடியோ வந்து எடுத்தாச்சு. வசந்த் வாங்க நிக்கிறவியா?
பம்பெல்லாம் எடுத்த நீ உண்மையாக தான் எடுத்தது.
ஐயோ நான் போகிறேன்.
அவருக்கு அவருக்கு அண்ணா.
இல்லை இல்லை, இதோட
இல்லை இல்லை, பம்பெல்லாம் எடுத்த
என்ன?
இதோட ஓ சரி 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 சொல்லுங்க.
விடுவே இல்லை.
ஐயோ, இதோட இந்த வீடியோ பெரிய மறக்காம பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோல சந்திக்கிறேன்.
புது வீடியோவில் சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.